எந்த ஃபுட் கலருமே ஆட் பண்ணாமல் நாட்டு சர்க்கரையிலே செஞ்ச tasty and healthy rava kesari எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்தி முந்திரி திராட்சையெல்லாம் நல்லா வறுத்து எடுத்து வேறு பிளேட்டில் வச்சுக்கலாம். அதே பேனில் 1 கப் ரவை சேர்த்தி வறுத்துக்குங்க. அரை கப் தண்ணி ஊற்றி 1 கப் நாட்டு சர்க்கரை சேர்த்தி சர்க்கரை நல்லா கரைச்சிக்கலாம். 1 கப் ரவைக்கு 1 கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கோம். இப்போ ரவையில் 2 கப் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுருங்க. ரவை நல்லா தண்ணியிலே வேகணும். ரவை வெந்ததுக்கப்புறமா நம்ம சர்க்கரை தண்ணி உள்ளே சேர்த்தி நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கட்டி இல்லாமல் ரவையை நல்லா கிளறிடுங்க. கேசரி இப்போ கெட்டியானதுக்கப்புறமா நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் எடுத்து உள்ளே சேர்த்திட்டு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடரும் சேர்த்திக்கலாம். கடைசியாக நம்ம 2 ஸ்பூன் நெய் சேர்த்தி கிளறி விட்டுட்டா கேசரி நல்லா பேனில் ஒட்டாமல் சூப்பராக ரெடியாகி வரும். அவ்வளோதான், நமக்கு டேஸ்டி அண்ட் ஹெல்த்தி நாட்டு சக்கரை ரவா கேசரி ரெடி.